தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு மகிமை உண்டாவதாக. பரிசுத்த ஆவியானவரை குறித்து தினமும் ஒரு காரியத்தை வேதத்திலிருந்து வசன ஆதாரத்தோடு கூட பார்த்து கொண்டு வருகிறோம். ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் ஏழாவது எட்டாவது வசனங்கள். ஏழாவது வசனம், பரலோகத்தில் சாட்சியிடுகிறவர்கள் மூவர், பிதா, வார்த்தை, பரிசுத்த ஆவி என்பவர்களே. இம்மூவரும் ஒன்றாயிருக்கிறார்கள். பரலோகத்தில எங்களுக்காக சாட்சி சொல்லுகிற பரிசுத்த ஆவியானவர் என்பதாக இங்கே பார்க்கிறோம். ஏனென்றால் அவர் எங்களோடு இருக்கிறாரு. நாங்கள் செய்கிற காரியங்கள் தேவனுக்கு பிரியமாக வாழுகிறோமா, தேவனுக்கு பிரியமில்லாம வாழுகிறோமா என்பதை நன்றாக அவர் அறிகிறாரு, பார்க்கிறாரு. அப்ப எங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிற அந்த பரிசுத்த ஆவியானவர் அங்கே நியாய தீர்ப்பில நாங்கள் நிற்கும் போது அவர் எங்களுக்கு எதிராக சாட்சி சொல்லுகிறவராக நிற்காதபடி எங்களுக்கு சார்பாக சாட்சி சொல்லுகிற பரிசுத்த ஆவியானவராக நிற்கத்தக்கதான ஒரு வாழ்க்கை நாங்க வாழ வேண்டும். அங்கே ஆவியானவரால வழிநடத்தப்படுகிற, ஆவியானவருக்கு விட்டு கொடுக்கிற, வேதத்தின்படி வாழுகிற ஒரு மனிதன் தான் அங்கே நியாய தீர்ப்பிலே தேவ சமூகத்திலே போக முடியும். அந்த மனிதனுக்கு பரிசுத்த ஆவியானவர் அவனுக்கு சார்பாக அவர் சாட்சி சொல்ல முடியும். ஆகவே இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியானவரை பெற்றிருக்கிற நாங்க நியாய தீர்ப்பிலே பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு சார்பாக சாட்சி சொல்லத்தக்கதான ஒரு வாழ்க்கை வாழ தொடர்ந்தும் ஆவியானவர் எங்களை கிருபை செய்து வழி நடத்துவாராக. ஆமேன்.